இந்தியாவிலேருந்து கூட பார்த்தீங்கன்னா பாடகர்கள் பிரபலங்கள் எல்லாமே வந்திருக்கு. அதோட இலங்கையில் இருக்கிற புகழ் பூத்த பாடகர்கள் பிற
நிறைய முறை நான் Jaffna வந்திருக்கிறேன். பட் இதான் நான் முதல் முறை பாடுறதுக்கு வந்திருக்கிறேன். எல்லாம்
புகழுக்காக சொல்லலை, இதை விட என்னுடைய ஈழத்து சகோதர சகோதரிகளுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு நினைச்சேன், நான் வந்துட்டேன்.
Jaffna வில் ஒரு விஷயத்தை செய்ய வழிகிட்டா நிறைய சவால் இருக்கு. ஆயிரத்தி எட்டு கேள்விகள் கேட்பாங்க ஒரு விஷயம்.
வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரபல ஹோட்டலான டில்கோ சிட்டி ஹோட்டலில் வந்து நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இசை மகுடம், அதாவது வந்து பாடல்களை பாடகர்களை தெரிவு செய்வதற்கான அந்த மிகப்பெரிய அளவிலான ஒரு ஷோவின் இறுதிக்கட்ட நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இங்கே இடம்பெற்று கொண்டிருக்குது. அந்த நிகழ்வுகள் பார்க்கறது தான் வந்து நாங்கள். தனிப்பட்ட ஒரு நபர், அதாவது வந்து கஜீவன் அண்ணான்னு சொல்கிற அந்த நபரால் தான் இந்த ப்ரோக்ராம்கள் வந்து ஒழுங்கமைக்கப்பட்டு இப்போ கடந்த நான்கு மாத காலமாக வந்து இந்த பாடல்களுக்குரிய அந்த போட்டிகள் எல்லாம் இடம்பெற்று இன்றைக்கு இறுதி நிகழ்வாக வந்து ஒரு எட்டு பாடகர்கள் இன்றைய தினம் தங்களோட திறமையில காட்டி அந்த பரிசுகளையும் வெற்றிகளையும் பெறுவதற்காக இன்றைய தினம் இங்கே அந்த மிகப்பெரிய அளவிலான அந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்தியாவிலேருந்து கூட பார்த்தீங்கன்னா பாடகர்கள் பிரபலங்கள் எல்லாமே வந்திருக்கிறோம். அதோட இலங்கையில் இருக்கிற புகழ் பூத்த பாடகர்கள் பிரபலங்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம். தொடர்ந்து வாங்க நாங்கள் பார்ப்போம். போய் மேலே மேலே தான் நடக்குது. இந்த டில்கோ சிட்டி ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா மேலே ரெண்டாவது மாடியில் வந்து நடந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் போய் பார்ப்போம் உள்ளுக்கு அந்த நிகழ்வுகள் என்ன மாதிரி நடக்குது, பாடகர்கள் யார் பாடினோம், என்ற எவ்வளோ பரிசுகளை வெற்றி கொள்ள போயினோம் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து இந்த காணொலியில் பார்ப்போம்.
இன்னும் சில நிமிடங்களிலே மங்கள விளக்கேற்றலோடு மங்களகரமாக இந்த அரங்கத்திலே ஆரம்பமாக காத்திருக்கிறது என்பதை மீண்டும் பெருமையோடு இந்த இடத்திலே பதிவு செய்யப்பட்டு காத்திருக்கின்றேன். அவரை தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக தென்னிந்திய பின்னணி பாடகர் நமது நிகழ்ச்சியினுடைய அதிதி செந்தில் தாஸ் வேலாயுதம் அவர்களை அன்போடு மங்கள விளக்கேற்றுவதற்காக இங்கே அழைத்திருக்கின்றோம். அதே வேளையில் ஈழத்தின் நாதஸ்வர வித்துவான் குமரன் பஞ்சமூர்த்தி அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம். அவரை தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக இசையமைப்பாளர் சாய் தர்ஷன் கண்ணன் அவர்களை அன்போடு இணைந்து கொள்ளுமாறு அழைக்கின்றோம். தொடர்ந்து இசை மகுடம் பாடல் போட்டியின் சார்பிலே பதியப்படுத்திக் கொண்டு முதல் நிகழ்வாக இந்த அரங்கத்திலே வரவேற்பு நடனம் இடம்பெற காத்திருக்கிறது.
பல மாதங்களாக நடைபெற்ற இந்த குரல் தேர்விலே ஏழு போட்டியாளர்கள் இறுதி கட்டத்தில் வருகை தந்து அதிலே இன்றைய நாளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் யாழ் இசை மகுடம் என்கின்ற அந்த மாபெரும் மகுடத்தினை சூடுவதற்காக இங்கே அவர் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏழு பேர். அவர்களில் யார் இன்றைய தினம் அந்த இசை மகுடத்தை சூடப் போகின்றார் என்பதனை தீர்மானிப்பதற்கு ஆறு நடுவர்கள் முன்புறமாக இருக்கின்றார்கள். அதையும் தாண்டி ரசிக பெருமக்களாகிய நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு இணைந்து இன்றைய தினம் பரிமாறிக்கொள்ள காத்திருக்கின்றீர்கள். உண்மையிலே ஒரு தனி மனிதனுடைய அர்ப்பணிப்பு, ஒரு முயற்சி இவ்வளவு தூரத்துக்கு வருகை தந்திருந்தால் வந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிக முக்கியமாக எஸ் கஜீவன் அவர்களுடைய அந்த முயற்சிக்கு நாங்கள் இந்த இடத்திலே சிரம் தாழ்த்திய நன்றிகளை உங்களுடைய கரகோஷத்துக்கு மத்தியிலே தெரியப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு தனி மனிதனுடைய முயற்சி இவ்வளவு தூரம் வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது யாழ் மண்ணில் எழுதப்பட வேண்டிய ஒரு வரலாறு. எஸ் கஜீவன் அவர்களுக்கு அந்த பாராட்டு போய் சேர வேண்டும். சர்வசாதாரணமாக இந்த இடம் அமைந்துவிடவில்லை என்பது உங்களுக்கும் எங்களுக்கும் நன்கு தெரியும் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு போட்டியாளர்களுடைய பாடலுக்கு செல்வதற்கு முதலிலே இங்கே பாடக நட்சத்திரங்கள் பலர் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய குரல் வண்ணத்திலே அமையப்போகின்ற சில பாடல்களை நாங்கள் கேட்டு ரசித்துவிட்டு பாடக நட்சத்திரங்களை ஒவ்வொருவராக மேடைக்கு அழைக்கலாம். அவர்கள் கொஞ்சம் பயமாக இருப்பார்கள், கொஞ்சம் பதற்றத்தோடு இருப்பார்கள் இல்லையே. முதல் பாடகராக இந்த மண்ணிலே எங்களோடு இணைந்து சிறப்பித்து ஏராளமான இசை மேடைகளை கண்ட புகழ்பெற்ற ஒரு பாடகி மெடோனா அவர்களை அன்போடு உங்களுடைய கரகோஷத்துக்கு மத்தியிலே.
எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட, என்னுள்ள வீணை ஒரு ராகம் தேட, அன்புள்ள நெஞ்சம் பாடாதோ, ஆனந்த ராகம் தேடாதோ, கண்களில் நெஞ்சில் ராகம் மேலும் மேலும் பார்க்க எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே.
வணக்கம் கஜீவன், என்ன நடக்குது?
வணக்கம் சார். யாழிசை மகுடம் பாடல் போட்டியிட்ட பின்னாலே வந்து இப்போ மேலே நடந்துக்கிட்டு இருக்கு.
நீங்கள் தான் இதனுடைய ஏற்பாட்டாளர். இது ஒரு போட்டி ஒன்று இங்கே ஏற்பாடு செய்யணும், இப்படி ஒன்று நடத்தணும் அப்படின்ற யோசனை என் வந்தது.
மிக நீண்ட காலமாக ஏதாவது நாங்கள் மியூசிக் ஃபீல்டில் ஏதாவது ஒன்று செய்யணும் என்னுடைய ஆசை. அது இந்த வருஷம்தான் நிறைவேறுது.
ஆ
நிறைய காலமாக ஏதாவது நம்முடைய ம இளமர காயாக இருக்கிற ஆட்களுக்கு ஏதாவது செய்யணுன்றது நீண்ட நாள் ஆசை.
எத்தனை போட்டியாளர்கள் வந்துச்சுன்னா?
நூற்றி இருபது போட்டியாளருக்கு மேலே வந்தாங்க. அதில் இன்றைக்கு ஏழு பேர் இறுதிப் போட்டியில் இருக்கிறாங்க. கடந்த நாலு மாதமாக இந்த போட்டி நடந்து கொண்டிருக்கு. இது அஞ்சாம் மாதம் நாலாம் தேதி இந்த ஃபைனல் நடக்குது.
இவர்களுக்கான பரிசுகள், அது வாய்ப்புகள், அது சம்பந்தமா அப்படியா இருக்கா?
இவர்களுக்கான பரிசுகள் வந்து சர்ப்ரைஸில் இருக்குது. மேலே இந்த போட்டி முடிய இறுதியில் நீங்கள் இருந்தீங்கன்னா அது அது சம்மந்தமாக நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி சாரங்கா பேண்டில் ஒரு பாடகியை கேட்டுட்டாங்க பாடுறது. ஆல்ரெடி ஒரு புள்ள கேர்ள் வந்து இதில் பாடுற ஒரு கேர்ள் வந்து யாழ் டியூன்ஸ் மியூசிக் குரூப்பில் இப்போ ரெண்டு ஷோ செய்திருக்கிறாங்க. அகிலன் என்ற ஒரு பாடகர் அவரும் கேட்டிருக்கிறாங்க. அப்படி ஒவ்வொருத்தருக்கு நான் வாய்ப்பு வந்திருக்கு. சுருதிலயா மியூசிக் குரூப்புக்கு ஜெயசுதாகரன் சொல்லி ஒரு ஆள் போட்டியாளர் இருக்கிறார். அவங்க ஒப்புக்க மாட்டார். இப்போ இளமர காயா இருக்கிறார்கள் வந்து ஒரு பிளாட்ஃபார்மை தேடி கொண்டு இருக்கிறாங்க ஒரு மியூசிக் குரூப்பில் பாடணும் பண்ணுறதுக்காக. இப்போ அவங்களுக்கு இதில் கிட்டத்தட்ட ஒரு நாலு பேருக்கு அதுக்கான பூர்த்தி ஏற்படுது.
என்ன சவால்கள் இருந்து இந்த போட்டியை நடத்திக்கல?
இந்த போட்டியை நடத்தா எங்கே Jaffnaவில் ஒரு விஷயத்தை செய்ய வழிகிட்டா நிறைய சவால் இருக்குது. ஆயிரத்தி எட்டு கேள்விகள் கேட்பாங்க ஒரு விஷயத்தை. ஆனால் அதுகளை பார்த்தா நாம் இந்த நிகழ்ச்சியை செய்யலாம்.
சரி, வாழ்த்துக்கள். நல்ல முயற்சியும் எடுத்துக்கிறீங்க, தொடர்ந்து இருக்கலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
பார்க்கலாம். Thank you thank you thank you.
வாழ்த்துக்கள் முதல்ல.
கட்டத்திலே நாங்களும் நீங்களும் இணைந்திருக்கின்ற இந்த அற்புதமான பொழுதிலே அடுத்த ஒரு ஆரம்ப பாடல். இந்த பாடலை பாடுவதற்காக எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து எங்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சரிகம பாடல் போட்டியிலே தன்னுடைய முத்திரையை பதித்த பெருமைக்குரிய ஒரு பாடகி, நமது மண்ணினுடைய பெருமையை புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்தாலும் கூட இந்திய மண்ணுக்கு வந்து எங்கள் கலையினுடைய வடிவத்தினை உலகறிய செய்த ஒரு பெண் பாடகி வேறு யாருமல்ல, பவதாயினி அவர்களை உங்களுடைய பலமான கரகோஷத்துக்கு மத்தியிலே இந்த மண்ணுக்கு அழைக்கின்றேன். உண்மையிலே எங்கள் பண்பாடும் கலையும் இங்கே மென்மேலும் மெருகேறச் செய்வதற்கு பல பேர் ஒத்துழைப்புகளை வழங்கியிருந்தாலும் இசைத்துறையினுடைய மிக முக்கியமான மூவர் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அதனுடைய மிகப்பெரிய ஒரு ஆலமரமாக இருந்து எல்லோரையும் வழிபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணன் அவர்கள், சாய் தர்சன் அவர்கள், அவர்களுடைய வழித்தோன்றலில் இப்பொழுது பவதாயினி அவர்களும் இங்கு இணைந்திருக்கின்றார். ஒரு சுற்றிலே அவரோடு இணைந்து கண்ணன் அவர்களும் இணைந்திருந்தது. நீங்கள் அந்த பாடல் போட்டியிலே பார்த்து பேசியிருத்திருப்பீர்கள். இதோ அந்த பாடலை வழங்குவதற்காக வருகை தருகின்றார். வணக்கம் பவதாயினி, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கிறேன்.
ரைட். எங்களுடைய நேயர்களுக்கும் எங்களுடைய அன்பு ரசிகர்களுக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
யா, எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் இன்னைக்கு இங்கே மீட் பண்றது. நிறைய முறை நான் Jaffna வந்திருக்கிறேன். பட் இதான் நான் முதல் முறை பாடுறதுக்கு வந்திருக்கிறேன். எல்லா முறையும் ஃபேமிலியை பார்க்க தான் வருவேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். என் போட்டியாளர்கள் எல்லாருக்குமே என்னோட பெஸ்ட் விஷஸ். எல்லாருமே நல்லா பாடுங்க.
இந்த பாடல் போட்டி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல முயற்சி.
நான் கேள்விப்பட்டேன், நிறைய ரவுண்ட்ஸ் வச்சு செலக்ட் பண்ணி நிறைய பேரை ஆடிஷன் பண்ணி இப்போ இவ்வளோ ப்ராசஸ் நடந்து இப்போ ஃபைனல்ஸ் நடக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம்.
ம். இந்த பாடல் போட்டியில இறுதி போட்டிக்கு வந்துடணும்னு சொல்லி ஏன் யோசிச்சீங்க? என்ன விஷயம் அதை தூண்டிச்சு உங்களை?
யா, இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறதுல நானும் ஒரு சின்ன பாட்டு பாட்டாக இருக்கணும்னு நினச்சேன். அண்ட் ஆல்சோ நான் நிறைய இந்த சின்ன சின்ன கிளிப்ஸ் பார்த்தேன் ஃபேஸ்புக்கில், நிறைய பேர் பாடுறது இந்த ரிஹர்சல்ஸில். ராதை மனதில் எல்லாம் யாரோ ப்ராக்டிஸ் பண்ணி போட்டிருந்தாங்க அந்த ரிஹர்சல் டைமில். ஸோ அந்த வீடியோ சின்ன சின்ன வீடியோஸ்லாம் பார்க்க எல்லாரும் நல்லா பாடியிருந்தாங்க.
ம்.
இப்போ நேரில் கேட்கணுமென்ற ஆசை இருந்தது, அதான் சரி ஓகே வரலாம்.
அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க.
யா,
உங்களுக்குள்ள இந்த கலை திறமையை விதைத்ததுல மிக முக்கியமான நபர் யார்?
நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்கிறாங்க என்னோட ஃபேமிலியிலேயே.
ம். ம். ம்.
என்னோட என்னோட அம்மா அப்பா, அம்மா அப்பா, மாமா, ரெண்டு மாமா, முரளி மாமா, தர்ஷன் மாமா, சித்தி, எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் எல்லாருமே எனக்கு சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக மோட்டிவேஷனாக இவ்வளோ வருஷம் இருந்திருக்கிறாங்க.
ஃபேமிலியில யார்? ம். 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 ம்.
ஸோ
ரைட் ரைட். இந்த கேள்வி இங்க இருக்கின்ற பாடகர்களுக்கு அல்லது போட்டியாளர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். சரிகமபா பாடல் போட்டியிலே நீங்கள் கற்றுக்கொண்ட முக்கியமான விஷயம் என்ன? என்ன பாடம், என்னத்தை கற்றுக்கொண்டீங்க?
சரிகமபா நிறைய பாடம் ஆக்சுவலி லைஃப் லெசன்ஸும் நிறைய இருக்குது, பாட்டும் விதமாகவும் நிறைய இருக்குது. பாடல் முறையிலனா நாங்கள் பாடுறத ஃபஸ்ட் நாங்களே ரசிக்கணும் அண்ட் பயம் இருக்கக்கூடாது.
ம்.
மற்றபடி ஸ்டேஜுக்கு வந்துட்டா நாங்கள் தான் பெஸ்ட் அப்படின்னு நினச்சி கொண்டு எல்லாரும் முன்னாடியும் பாடணும். அண்ட்
அப்படித்தான் நீங்க ஒரு பாட்டை இப்ப பாட போறீங்க. என்ன பாடல்?
வாவாத்தி ஒரு தலை காதல
ஒரு தல காதல தந்த இந்த தரதர மனசுக்குள்ள வந்த அப்படி ஒண்ணு நடக்கல தானே? இல்ல இல்ல.
இல்லை இல்லை.
Right right.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க வயிறு இல்ல சொல்லி தர வாவாதி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாதி, ஏ உசுர உசுர தாரகை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு. தினக்கோவு குயிலாடினார், நீ பார்க்க புது மாதிரி ஸ்டைலா நான் பாக்கெட்டில் இருப்பேன் நானே நான் மனசார உன்னோட ஃபேனானே நான். கொஞ்சம் பார்க்கணும், கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்து நம்ம சாங்க ஊர சுத்தணும். பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரேஜ் கெட்டி மேளம் எங்கும் கேட்கணும். அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபீலு, பிடிக்காம ஓட்டுற ரீலு, இனிமே நான் உன் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபீலு, பிடிக்காம ஓட்டுற ரீலு, இனிமே நான் உன் ஆளு. ஒரு தல காதல தந்த இந்த தரு தல மனசுக்குள் வந்து, ஒரு தல காதல தந்த இந்த தரு தல மனசுக்குள் வந்த, காதலிக்க வயது இல்ல சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாத்தி, என் உசுர உசுர தாரகை வாத்தி.
தென்னிந்திய நட்சத்திரங்கள் பலர் எங்களோடு வருகின்றிருக்கின்றார்கள். இங்கிருக்கின்ற இசைக்கலைஞர்கள் பலர் தென்னிந்திய நட்சத்திரங்களோடு இணைந்து சர்வதேச அரங்குகளை சுற்றி வருகின்றார்கள். என்ன நினைக்கிறீர்கள்? இது ஒரு ஆரோக்கியமான வரவு என்று நான் நினைக்கிறேன், இல்லையா?
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஆரோக்கியமான வரவு மட்டும் இல்லை, இது கடமை. எல்லாரும் இணைந்து பயணிக்க வேண்டியது நமது தொப்புள் கொடி உறவு கொடுத்த ஒரு பலமான ஆதாரம். கண்டிப்பாக நம்ம எல்லாம் சேர்ந்து தான் பயணிக்கணும். அதுதான் அதுதான் நிஜம், அதுதான் நடக்கணும்னு என்னோட
நிச்சயமா. எந்த ஒரு விஷயம் உங்களோடு பயணித்து இந்த பாடல் போட்டியில நிச்சயமா நான் யாழ்ப்பாணம் வரணும் என்று சொல்லி ஆசைப்பட்டதற்கான காரணம் என்ன?
பெருமைக்காகவும் ச புகழுக்காகவும் சொல்லலை. இதை விட என்னுடைய ஈழத்து சகோதர சகோதரிகளுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு நினைச்சேன், நான் வந்துட்டேன், அவ்வளோதான்.
நிச்சயமா எவ்வளவு வேலை பழக்கம் மத்தியிலே.
ஆமாம், நேற்றுக்கு இரவு தான் நான் டோக்கியோ தமிழ் சங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு மிக ஒரு அயர்வாக தான் இருந்துச்சு.
ஆ. ம்.
கஜீபன் என்கிற ஒரு ஆத்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமா மூணு மாசமா கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் டோக்கியோலேருந்து எப்போ எனக்கு ஃப்ளைட் போடுறாங்கன்னு தெரியல, நான் சொல்லிடுறேன் கஜீபன் அப்படின்னு சொல்லி டோக்கியோ தமிழ் சங்கத்தில் கேட்டு கொஞ்சம் முன்னாடியே டிக்கெட் போடுங்க, நான் அந்த ஊருக்கு போயே ஆகணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோடு நானும் வந்திருக்கேன்.
ம்.
நீங்கள் எல்லாரும் எப்படி வந்திருக்கீங்களோ அதே ஆர்வம் தான்.
ஆ.
திரைப்பட பின்னணி பாடகங்கிற முறையில் கிடையாது. இசைஞானி இளையராஜா அவர்களுடைய மேடைகளில் ஐம்பதுக்கு மேற்பட்ட மேடைகளில் நான் நிறைய பாடல்கள் பாடியிருக்கேன்.
ஒரு கரகோஷம் போடுங்க. இதை விட சாதனை வேற என்ன தேவை? ஒரு இசை கடவுளுக்கு பக்கத்தை ஒரு ஐம்பது பாடல்களை பாடிய பெருமைக்குரியவர் எங்களுக்கு பக்கத்தை எங்களோடு இருக்கிறார் நினைக்கும் போது இதை விட பெரிய சாதனை நமக்கு இனிமேல் கிடைக்குமா என்பதே சந்தேகம்தான் இல்லையா?
ஈவன்
முதல் பாடக நட்சத்திரமாக இப்பொழுது எங்கள் மேடையிலே சங்கமித்து தன்னுடைய முதல் திறமையினை வெளிப்படுத்தப் போகின்றார். இந்த பாடல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையிலே வெளிவந்த ஒரு பாடல். தொன்னூற்றி ஒன்பதில் வெளிவந்த சங்கமம் என்ற திரைப்படத்திலே அமையப்பெற்ற ஒரு பாடல். யாருமே மேடைகளிலே இலகுவாக பாட முடியாத ஒரு பாடல். சங்கர் மகாதேவன் அவர்களுடைய குரலிலே அமைந்த ஒரு பாடல். பாடலை பாடுவதற்காக
அகிலன் அவர்களை எங்கே உங்களுடைய பலத்த கரகோஷங்களை அகிலனுக்காக வழங்குங்கள்.
ஒரு பலமான கரகோஷத்தோடு அகிலன் உள்ளே வாருங்கள், பயப்படாத. ரைட்,
அகிலன், ஃபர்ஸ்ட் ஆண் சிங்கம் என்று சொல்லி நான் உங்களை அழைச்சிருக்கிறேன்.
அகிலனுக்கு
இவர் எதிர்பார்த்தது வேற என்னவோ, சோ பார்க்கலாம்.
நன்றி நன்றி. Thank ஓ.
கமலா கல்யாணி வசந்தா வந்தானா மூணு மூணு பொண்ணுங்க, பார்வை மத்தாப்பு ஜாடை கித்தாப்பு மூணுக்கும் நாலு கண்ணுங்க. கமலா கல்யாணி வசந்தா வந்தானா மூணு மூணு பொண்ணுங்க, பார்வை மத்தாப்பு ஜாடை கித்தாப்பு மூணுக்கும் நாலு கண்ணுங்க. ஒரு முத்து ஒரு சிட்டு ஒரு கட்டு ஒரு வெட்டு, அந்த மூணுக்கு நான் உனக்கு மாப்பிள்ளை. ஒருத்தி பிஏயா ஒருத்தி எம்ஏயா, இரண்டையும் சேர்த்தாக்கா அடுத்தது மாமாவா. சு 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 சு. இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, இதுல உனக்கு கவலை எதுக்கு ஜாலி பாய். புது இளமை இருக்கு, வயதும் இருக்கு, காலம் இருக்கு, கண்ணீர் எதுக்கு ஜாலி பாய். அடமன்னாதி மன்னன்மார்களே, சும்மா மயங்கி மயங்கி ஆடவாங்களே. அடமன்னாதி மன்னன்மார்களே, சும்மா மயங்கி மயங்கி ஆடவாங்களே. சு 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 சு.
ஹெக்ஸியா பாடலை பாடியிருக்கின்றார். எவ்வாறு அந்த பாடல் அமைந்திருந்தது என்பது தொடர்பிலே நடுவர்களிடமிருந்து நாங்கள் சில கருத்துக்களை எதிர்பார்க்கின்றோம். இந்த தடவை யார் கருத்தை சொல்லப் போகின்றார் என்று பார்க்கலாம். ஆறு பேருக்கு இடையில் அடிபடாதே.
சொல்லிடலாம் சொல்லிடலாம்.
Right, right.
ரொம்ப நல்லா இருந்தது உங்கள் ப்ரெசன்டேஷன், ரொம்ப நல்லா இருந்தது.
இன்னும் கொஞ்சம் ஜாலியாக டான்ஸ்லாம் ஆடிட்டு பாடினா இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த பாட்டுக்கு. ரொம்ப ரொம்ப டஃப்பான சாங்கும் கிடையாது, ஆனால் விஷயங்கள் உள்ள சாங், சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் இருக்குது. ஆக்சுவலி இந்த பாட்டுக்கு எனக்கு ஒரு ரிலே ரிலேஷன்ஷிப் இருக்குது. நான் வில்லேஜ்லேருந்து நெடுவாசலுங்கிற ஒரு தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து போயிட்டு விவசாய ஊர் ஊர்லேருந்து போய் சென்னையில் ஒரு லைட் மியூசிக் ட்ரூப்பில் பாடிட்டு இருக்கும்போது முதன் முறையாக நான் எல்ஆரேஸ்வரி ட்ரூப்பில், எல்ஆரேஸ்வரி அம்மாவோட ட்ரூப்பில் பாடும்போது அவங்க கூட சேர்ந்து பண்ண ஃபஸ்ட்டு டுயட் சாங் இந்த சாங்.
அப்படியே ஒரு கரகோஷம் ஒன்று கொடுங்க.
ஆமாம் ஆமாம், எனக்கு அவங்க அவங்களோட எனர்ஜி பார்த்தா இன்னமும் வியப்பாக இருக்கும். இன்றைக்கி அவங்கள ஸ்டேஜில் கூப்பிட்டா கூட ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பாட்டு. எம்எஸ்வி சார் சொல்லவே வேணாம், அந்த இசைக்கடவுள் வந்து நமக்கு கொடுத்த அருமையான பாட்டு. எஸ்பிபி சார், இவங்கெல்லாம் சேர்ந்த எனர்ஜி சூப்பராக இருந்தது. உங்கள் பாட்டு பிச்சிங்லேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சங்கதியெல்லாம் கூட ரொம்ப நுணுக்கம் நல்லா இருந்தது. அந்த லல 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 அந்த சங்கதி ரொம்ப நல்லா போட்டீங்க. இன்னும் ஸ்ட்ராங்காக பாடலாம், இன்னும் ஸ்ட்ராங்காக பாடலாம்.
Thank you sir.
அதை எஸ்பிபி சார், எஸ்பிபி சார் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக பாடிப்பார்.
இன்னும் கொஞ்சம் டான்ஸும் பண்ணலாம்.
பாடுங்க அந்த லைனை, இந்த லைனை பாடுங்க. அடியே ராஜாத்தி பாடுங்க.
அடியே ராஜாத்தி சிரிச்சா ரோஜா பூ உனக்கா சொல்லி தரணும். இதுதான் ராஜாங்கம், எதுக்கு போர்வாங்கம், இது யார் சொல்லுவார்?
Okay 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 second second Kamala Kalyani பாடுங்க. மியூசிக் கூட வேணாம், சும்மா பாடுங்க.
கமலா கல்யாணி வசந்தா வந்தாளா, மூணு மூணு பொண்ணுங்க, பார்வை மத்தாப்பு ஜாடை கித்தாப்பு, மூணுக்கும் நாலு கண்ணுங்க.
மூணு மூணுக்கும் அதை பாடுங்க. மூணு மூணு பொண்ணுங்க அது பாடுங்க. அந்த சங்கதி பாடுங்க. அது பாடுவாங்கல்ல அவர் எஸ்பிபி சார் அந்த வச்சு தானே பாடுவார். ஒரு கொஞ்சிருப்பார்ல, கமலா கல்யாணி வசந்தா வந்தாளா பாடிருப்பார்ல, பாடுங்க. அது
கமலா கல்யாணி வசந்தா வந்தாளா, மூணு மூணு பொண்ணுங்க.
அந்த சங்கதி தான் ஹெவியா கேட்கிறேன். அந்த சங்கதி போட்டிருப்பாரு, ஆனா ஜாலியா பாடிருப்பாரு. இவ்வளவு கிளாசிக்கலா பாடிருக்க மாட்டாரு. கமலா கல்யாணி வசந்தா வந்தாளா மூணு மூணு பொண்ணுங்க அது பாடிருப்பாரு. ஓகே, சூப்பரா இருந்தது உங்க சங்கதி, சூப்பரா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா ஆக்சுவலி ரெண்டு பேர் பாடுற பாட்டை ஒருத்தர் பாடுறது ரொம்ப கஷ்டம். நீங்க பாடுனீங்க, உங்களுக்கு ரொம்ப பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Right.